இது நாங்க ரிசர்வ் பண்ண டேபிள் கண்டிப்பா போகணுமா கண்டிப்பா ஆ அப்ப போயிடுறேன்

இருக்கிறது கமிஷனரையே விழுங்கின சொராமீன் அதுக்கு வில ஜாஸ்தி சரி உனக்கு டேபிளுக்கு மேல இருக்கிறது பத்துலங்கிற டேபிளுக்கு கீழே இருக்கிறது போதுமான நெகட்டிவா கொடுத்துரு கீழே அழுத்துனு மேல போயிடுவேன் <laughs> <laughs> யுவர் ரெண்டாவது எதுக்கய்யா ஒண்ணா நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக ஃபாலோவ் பண்ணிகிட்டே இருக்கோம் அன்னைக்கு என்னடான்னா நடுவு ரோட்ல ஒரு பொண்ணை தாவிடுச்சேன் யாருன்னு கேட்டா என் பொண்ணாத்திலே எங்களுக்கே காது குத்துனேன் பண்ணிட்டு இருக்க உன்னை இப்படியே விட்டா பாப்புலர் இந்த நாட்டையே பிடிச்சிடுற

இவனேதான் ரவி நம்மளுக்கு பிடிச்சி கூண்டு வந்திருக்கிற பிரதாபன் கமிஷன கொலை பண்ண என்ன பிடிக்கிறதுக்கு அரசாங்கப்பட்ட வேற அந்த போட்டோகிராஃபர் அவங்க ரூட்ல போறதுக்குள்ள அந்த நெகட்டிவ் நம்ம ரூட்ல ா சீக்கிரமா ட்ரெஸ் மாட்டிட்டு போலி போது, கதவு சாத்திட்டு போ நான் ரொம்ப நல்லவேன் நாங்க நெகட்டிவ் கேட்டோம் நீ ரேட்டு கேட்ட இத கேட்ட ரேட்டு எப்படி ரூட் டூ நெகட்டிவ் ஏ கையில ஆனா ஓ கையில எப்படி என்ன முழுக்கிற நெகட்டிவ் பர்ஸ்ல வச்சிருந்தேன் அந்த பர்ச காணும் என்னடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திருடிட்டு போயிருக்க பேரு ஜூலி டைகர் உடனே நாம ஜூலியா முதல்ல நெகட்டிவ் நீ தான் முக்கியம்

ஆறு மாசத்துக்கு கோவாலே போய் நம்ம ஹோட்டில் தங்கிடு அந்த பொண்ணு யாரு காஸ்ட்லி கால்கள் சார் அவளை பாக்கணும்னா வீட்டு பத்திரத்தோட தான் போனோம் நீங்க ரொம்ப அழகா ஸ்வீட்டா இருக்கீங்க தேங்க்யூ மார்னிங் சன்லைட்ல நீங்க ஓடி வரும்போது ஏதோ ஒரு தேவதையே வர மாதிரி இருந்துச்சு தேங்க்யூ நீங்க ஸ்விம்மிங் பெட்ல படுத்திருந்தப்ப ஏதோ அஜந்தா சித்தமே படுத்திருந்த மாதிரி இருந்துச்சு என்ன பார்த்து சிரிச்சப்ப எனக்கு மயக்கமே வந்துருச்சு நீங்க கோவாக்கு புதுச புதுசன்ன பழசன்ன யாரும் ஊரே யாவரும் கேள் ரொம்ப ஜாலியா பேசுறீங்க ஜாலியா இருக்கத்தானே பாம்பேல இருந்து கோவா வந்திருக்கேன் ஒரே சஞ்சீவி நான் தன்றி நு முதலே எதுக்கு வச்சா என் அம்மா தவரு சகப்படவது வைசாக்கு முசலம்மா நே நியாய் பாரியனு வதலேசி தாத்தனு வதலேசி பிரவேசங்க வச்சாடம்மா இவக்கே

மரியாதையை அவனை எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடு இல்ல ஒன்னையும் சேர்த்து பண்ணுவேன் அப்படியோ முடிஞ்ச அரஸ்ட் பண்ணுங்களேன் இவனை பிடிக்கிறதுக்காக நானும் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கேன்